அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to peaceful life Tamil.
நான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ட்ரை ஃப்ரூட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கடை பேர் பிஸ்மி ட்ரை ஃப்ரூட்ஸ். இது சென்னையில் இருக்குது. நான் இது வரைக்கும் ஊரில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கினதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு அமேசான், ஃப்ளிப்கார்ட், இன்னும் ட்ரை ஃப்ரூட்ஸுக்குன்னே சில ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரிட்டன் கிடையாது. அதாவது கெட்டு போயிருந்துச்சுன்னா நம்ம ரிட்டன் பண்ண முடியாது. கீழே ரிவ்யூஸ் எல்லாம் போய் பார்க்கும்போது அதில் குட்டும் இருக்குது, பேட் ரிவ்யூஸுமே இருக்குது. சரி, இதுக்கு எதுக்கு வம்பு, நம்ம பேசாமல் டேரெக்டாகவே நம்ம கடையில் நம்ம ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போ வந்துட்டு இந்த பிஸ்மி கடை வந்துட்டு வந்துச்சு. ஆனால் இது ரொம்ப வருஷமாகவே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த யூடியூப் ரிவ்யூ, இந்த வீடியோஸ் எல்லாம் நான் பார்ப்பேன். ஆனால் நமக்கு அந்த வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படலை. சரி, இப்போ நம்ம அந்த கடையில் வாங்கி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்துலேயுமே ஒரு ஹாஃப் ஹாஃப் கேஜி நான் சும்மா ஒரு சாம்பிளுக்கு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா துனிசியா டேட்ஸுன்னு சொல்லிட்டு இது வந்துட்டு மெரூன் கலரில் இருக்கும். இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச டேட்ஸும் கூட. நம்ம ஊர்லலாம் பெரியவங்க சொல்லுவாங்க ஹல்வா மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த டேட்ஸ் வந்துட்டு ஹல்வா மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 500 ரூவா சொன்னாங்க. நான் அரை கிலோ வாங்கினேன். இது அரை கிலோ பாக்ஸ் தான். இது அப்படியே சரடோடு இருக்குது. நான் ஓப்பன் பண்ணி நான் செக் பண்ணி பார்த்தேன், சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் வந்து பார்க்கும்போது எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் இப்போ அதிகமாக வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்குறது பசங்களுக்காக தான். ஏன்னா ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான் கொடுக்கணும். ஒரு மாதத்துக்கு உண்டான மெனுவை அவங்களே கொடுத்துருவாங்க. அதில் என்ன என்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நம்ம கொடுக்கும்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் ஷீட்டில் அந்த மார்க்கும் வந்துடும். அதுக்காக ப்ரைஸும் கொடுப்பாங்க. பசங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சுத்தமாக பிடிக்காது. இப்போ கொடுத்து கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் மார்க்குக்காகவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்துட்டும் போகிறாங்க. ஸ்கூலில் வந்துட்டு அது சாப்பிடலைனாலும் சாப்பிடவும் வச்சிடுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1200 ரூபாய் ஜம்போ பேக் அப்படின்னு, அதாவது ஜம்போ பெருசுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஆப்கானிஸ்தான் அத்திப்பழம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஹாஃப் கேஜி வாங்கினேன். இந்த கடையில் பேக்கிங் எல்லாம் ரொம்பவே நல்லாவே இருக்குதுங்க. எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் அவங்க வந்து மொதல் நாள் ஆர்டர் பண்ணால் மறுநாள் கிடச்சிரும்னு சொன்னாங்க. நான் மொதல் நாள் ஆஃப்டர்நூன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு மூணாவது நாள் தான் கிடச்சிச்சு. ஆனால் பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பேக்கிங் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ அத்திப்பழத்தையுமே நான் ஒன்றே ஒன்று எடுத்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டேட்ஸ் பார்க்கலாம். இது வந்து சஃபாவி டேட்ஸு. இது வந்து சவுதியில் உம்ராவுக்கு போயிட்டு வருவாங்கல்ல, அவங்க அதிகமாக இங்கே வந்துட்டு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக இந்த சஃபாவி டேட்ஸ் தான் வாங்கிக்கிட்டு வருவாங்க. இது வந்து 3 சைஸ் இருக்குதுங்க. சின்னது, மீடியமு, அப்புறம் பிக் சைஸு. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த Safawi dates big size, jumbo size அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 700 ரூபா. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஜம்போ சைஸ் கிடையாது, இது வந்துட்டு மீடியம் சைஸ் தான். இது வந்து நாங்கள் லாஸ்ட் டைம் நாங்கள் உம்ராவுக்கு போயிட்டு வரும்பொழுது, அதாவது கொரோனா டைமில் சொல்கிறேன், இது 1 கிலோ வந்து பார்த்திங்கன்னா 10 ரியால் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 20, 25ன்னு, அதாவது அது சைஸுக்கு தகுந்த மாதிரி அதோடைய ரேட்டும் வந்து மாறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சியா சீட்ஸ் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். சியா சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா. நான் வந்து சியா சீட்ஸும் சப்ஸா சீட்ஸும் ஒன்றுன்னு நினச்சேன். ஆனால் அது வந்து ரெண்டும் வேறு வேறு. சியா சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு குறைக்கும், உடல் எடையை குறைக்கிறவங்கெல்லாம் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே போடுவாங்க. ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஆனால் சப்ஜா சீட்ஸை நம்ம உடனே ஊற வச்சு கூட நம்ம சாப்பிட்றலாம். இது குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சு தான் சாப்பிடணும், வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. இதை பாருங்கள், சப்ஜா சீட் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும், அதாவது கருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். இது பாருங்கள், கொஞ்சம் ஒரு மாதிரியான சாம்ப கலரில் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. நீங்கள் ஒருவேளை ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கணும்னு நீங்கள் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த கடையில் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா சென்னை மண்ணடியில் இருக்குது. இந்த கடையோட ஃபுல் டீட்டெயில்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.